ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக வந்து உங்களுக்கு நீதிமன்றத்தில் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ போஸ்டிங்ஸ்னால் வந்து பார்த்தோன்னா office assistant, examiner, driver, bailiff, junior bailiff இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரு, வாட்ச்மேன் இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு கல்வி தகுதி வந்து குறைந்தபட்சம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரி வந்து பாருங்கள், நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து so seventy one thousand nine hundred வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து வேரியாகும். முப்பத்தெட்டு மாவட்ட வரையாக வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி செவன் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியலாக வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ் நியூஸ் தான். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக வந்து நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களையும் உள்ள கீழ்கண்ட பணியிடங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நேரடி தேர்வு மூலியமாக வந்து இணையதளம் வாயிலாக வந்து மட்டுமே வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங் எல்லாம் ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. So examiner category, reader category, senior bailiff, junior bailiff, process writer, xerox operator, driver category, so copyist attender category, office assistant, so cleanliness worker, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கார்டனரு, வாட்ச்மேன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல பதவிகளில் வந்து போஸ்டிங் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது வேகன்சி வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு மட்டும் அறுநூற்றி முப்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சி எல்லாமே வந்து பார்த்தோன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்தந்த போஸ்டிங்க்கு வந்து எவ்வளோ வேகன்சியோ அதை வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு இருக்கும். ஸோ பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் உங்களுக்கு சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அஃபீஷியலாக வந்து வெப்சைட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதையுமே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Madras ஹைகோர்ட்டோட உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு தான் இது. இதில் நீங்கள் வந்தீங்கன்னா அவங்க வந்து பாருங்கள் பாக்ஸில் வந்து உங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிஸ்ட்ரிக்டோட நேம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அரியலூர், சென்னை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. உங்கள் மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் சூஸ் பண்ணாலே போதும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து தருமபுரிங்கிறத வந்து நான் சூஸ் பண்ணுறேன். தருமபுரி நான் சூஸ் பண்ணதும் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் போஸ்டிங்ஸு. டிரைவர் கேட்டகரினா அதுக்கு தனியாக வந்து பாருங்கள் இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், தமிழில் நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது. அதேமாதிரி copyist attendant category, office assistant கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Senior bailiff, junior bailiff, xerox ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துக்குமே வந்து போஸ்டிங் வரைய தனித்தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்தோன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். இதே மாதிரி வந்து உங்கள் மாவட்டத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இதில் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ டேட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி எயிட் ஏப்ரல் அன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி செவன் மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைன் மோடில். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், இப்போ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா senior bailiff, junior bailiff, xerox operator, இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்.
ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Official Notification, Dharmapuri மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டுவெண்ட்டி செவன் மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்க மாதிரி போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு senior bailiff, junior bailiff, xerox operator கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து seventy one thousand nine hundred வந்து இருக்கும். ஒரு சில போஸ்டிங்க்கு வந்து பாருங்கள் பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபதாயிரத்தி எட்நூறு வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு, அதிகபட்சம் வந்து பாருங்கள் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, டெஸ்ட் ஏதோ இவங்க எல்லாத்துக்கும் முப்பத்தி ஏழு, M B C, B C, so D N C, B C M இவங்க எல்லாத்துக்கும் முப்பத்தி நாலு, ஸோ அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு மினிமம் வந்து நீங்கள் டென்த்து மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போஸ்டிங் மட்டும் வந்து பார்த்தோன்னா டென்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சிக்ஸ் மந்த் வந்து பார்த்தோன்னா ஜெராக்ஸ் மிஷின் வந்து உங்களுக்கு ஆப்ரேட் பண்ண வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிறது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்க மாதிரி பிடபிள்டி, ஸோ டெஸ்ட் ஏதோ இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து பிசி, எம்பிசி, ஸோ டிஎன்சி இவங்க எல்லாத்துக்கும் ஐநூறுரூபா வந்து ஃபீஸாக நீங்கள் வந்து பே பண்ண போகிறீங்க. அது ஆன்லைன் மோட்ல இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் ப்ளே பே பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் சிபிடி மெத்தட் இல்லை, உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் தான். ஓஎம்ஆர் மெத்தடில் தான் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வைவ வைஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஓஎம்ஆர் மெத்தடில் நீங்கள் எடுக்கக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா நூற்றி எழுபது மார்க் இருக்கும். வைவ வைஸ்க்கு வந்து ஒரு முப்பது மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. எவ்வளோ நேரம் எக்ஸாம், அதுக்கான குவாலிஃபை மார்க்ல இருந்து சிலபஸ்மே வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் உங்களுக்கான சிலபஸ் வந்து இருக்க போகுது. ஸோ வைவ வைஸுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு அடுத்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா வேறு இருக்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங் இந்த மாதிரி போஸ்டிங் எல்லாத்துக்கும் இதே மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வேறு மாவட்டத்தை வந்து காமிக்கிறேன். ஸோ இங்கே செலக்ட் பண்ணிங்கன்னா வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய மாவட்டங்கள் இருக்குது பற்றில, மதுரை இந்த மாதிரி வந்து நிறைய மாவட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சேலம் இருக்குது பற்றில, சேலம்ங்கிறத நான் சூஸ் பண்ணுறேன். சேலம் சூஸ் பண்ணது வந்து பாருங்கள் சேலமில் வந்து உங்களுக்கு என்னென்ன போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Office assistant category, examiner, so senior bailiff, junior bailiff, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் இந்த மாதிரி கேட்டகரிலாம் இருக்குது. ஸோ இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இருக்குது பற்றில, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள் இங்கிலீஷுங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணது உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ இங்கே வந்து பாருங்கள் இப்போ சேலம் மாவட்டத்தில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டேட்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து ஒன் பை ஒன்னாக இருக்கும். ஸோ இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வந்து சேலரியாக வந்து இருக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சேம் தான். ஸோ பதினெட்டுலேருந்து பாருங்கள் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி, பிசி இவங்களுக்குலாம் முப்பத்தி நாலு, அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் எயித்து மட்டும் பாஸ் பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் உங்களுக்கு வந்து பைசைக்கிள், உங்களுக்கு வந்து சைக்கிள் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா வந்து முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. உங்ககிட்ட வந்து எயித்து நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு. டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் கூடுதலாக உங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் தான். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. எஸ்சி எஸ்டி ஸோ பிடபிள்யூடி டெஸ்ட் ஏதோ இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது, ஃப்ரீயாகவே அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்க மாதிரி உங்களுக்கு சேம் அதே மாதிரி தான். எழுபது மார்க் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், வைவைஸ்க்கு முப்பது மார்க் இருக்கும், ரிட்டன் எக்ஸாமுக்கு ஒரு நூறு மார்க் வந்து இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பாருங்கள் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நான் சொன்னது எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வேறு வேறு மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் செக் பண்ணுற மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி வந்து அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஸோ உங்கள் மாவட்டத்தோட பேரை வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு மாவட்ட வரையும் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். Thank you friends.